கோவை ஈச்சனாரி பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் பயிற்சி பட்டறையை துவக்கி வைத்தார்.
கோவை ஈச்சனாரி பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் பால்வளத்துறையின் சார்பில் மிஷன் ஒயிட் வேவ் என்னும் திட்டத்தின் பயிற்சி பட்டறையை பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் துவக்கி வைத்தார். நிகழ்வில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பால் உற்பத்தியாளர்களுக்கு கால்நடைகள் வாங்குவதற்கு கடன் வழங்குவது என்ற செயல் திட்டத்தையும், மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பால் உற்பத்தியாளர்கள் மற்றும் 920 கூட்டுறவு சங்கங்களை லாபத்தில் இயங்குகின்ற சங்கங்களாக மாற்றக்கூடிய செயல் திட்டத்தை வடிவமைத்து இருப்பதாக தெரிவித்தார். 1000த்திற்கும் மேற்பட்ட புதிய பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தை இந்த 4 ஆண்டுகளில் துவக்கியிருப்பதாகவும், இதன் மூலம் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பயன்படக்கூடிய சூழல் ஏற்பட்டு இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் செயல்படாத சங்கங்கள் லாபம் ஈடாக சங்கங்களை மேம்படுத்த எம்பிஏ மாணவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு பயிற்சி அளித்து மிஷன் ஒயிட் வேவ் திட்டத்தின் மூலம் மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். இந்த திட்டத்தில் அந்த மாணவர்கள் 3 மாத காலம் சங்கங்களுடன் இணைந்து பயணிப்பார்கள் என தெரிவித்தார். இந்த திட்டம் வெற்றி பெறும் போது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சங்கங்களும் லாபத்துடன் இயங்கும் என தெரிவித்த அவர், இதனால் பால் உற்பத்தி அதிகரிக்கும், விவசாயிகளின் சேவையும் அதிகரிக்கும், ஆவின் பொருட்கள் விற்பனையும் அதிகரிக்கும் என தெரிவித்தார். ஆவின் பொருட்கள் விற்பனை அங்கங்களை கிராமப்புறங்களில் விரிவுபடுத்துவது தொடர்பாக முதலமைச்சர் அறிவுறுத்தியிருப்பதாகவும் கவனம் செலுத்த கூறியிருப்பதாகவும் தெரிவித்த அவர், இன்னும் சில மாதங்களில் அதன் விரிவாக்கத்தை பார்க்கலாம் என தெரிவித்தார். கூடிய விரைவில் கிராமப்புறங்களில் ஆவின் பொருட்கள் விற்பனை அங்கங்களை தொடங்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார்கள். தற்போது துவக்கப்பட்டுள்ள இந்த திட்டத்தில் இன்ஜினியர் மாணவர்களை தவிர்த்து ஆர்வமுள்ள அனைவரும் கலந்து கொள்ளலாம், அவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும் என தெரிவித்தார். சமூக வலைதளங்கள் வந்த பொழுது நல்லது ஒரு புறம், தீயது ஒரு புறம் இருந்ததாகவும் அதனை பயன்படுத்தும் வகையில்தான் அனைத்தும் உள்ளது என சுட்டிக்காட்டினார். AI is the product of human intelligence. இதனை பயனுள்ள வகையில் பயன்படுத்தினால் நல்லது என தெரிவித்தார். மனித மூளை மிகவும் சக்தி வாய்ந்தது என்றும் அதன் சக்தியை தற்பொழுது வரை நாம் கண்டுபிடிக்கவில்லை என்றும் தெரிவித்த அவர், AI is product of human mind என்றார். இந்த அரசு 1000 கோடி ரூபாய் விவசாய பெருமக்களுக்கு கடன் வழங்குகிறது எனவும் அதில் வட்டியில்லா கடனும் வழங்கப்படுவதாக குறிப்பிட்டார். மேலும் மாநில அளவில் பாலின் தரமும் உயர்ந்திருப்பதாக தெரிவித்தார். மேலும் ஆவினில் பல்வேறு புதிய பொருட்கள் தயாரிக்கப்படும் எனவும் தெரிவித்தார். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆடு மாடுகள் வைத்து போராட்டம் நடத்தப்படும் என்று அறிவித்திருந்தது குறித்தான கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், அவர் ஒன் சைடு ஆஃப் காயின் தான் பார்ப்பதாகவும் இந்த துறையில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்ட அவர், விமர்சனம் செய்பவர்கள் நேர்மையான மனதுடன் விமர்சனம் செய்தால் நல்ல விஷயங்களையும் கூற வேண்டும். இதெல்லாம் அரசியல் விமர்சனங்கள், இதையெல்லாம் செய்தியாளர்கள் நீங்கள் ஆதரிக்க கூடாது என தெரிவித்தார். மேலும் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கும் தலைவர் இங்கு பொறுப்பு திருட்டு போய் உள்ளது என்றெல்லாம் பேசினார் என்றும் அவரை விமானத்தில் சந்தித்து பேசும் பொழுது தவறான பேச்சை நீங்கள் பேசி உள்ளீர்கள், அதற்கான விளக்கத்தையும் நான் கூறியதை அடுத்து அவர் என்னை பாராட்டி சென்றார் என தெரிவித்தார். அரசியல் தலைவர்கள் காது வழி செய்தியை எடுத்துக்கொண்டு அரசியல் பேசக்கூடாது என்றும், பொறுப்புணர்வு உள்ள தலைவர்கள் பேசக்கூடாது என்றும், என்ன உண்மை உள்ளது என்று பார்த்து பேசுவதுதான் ஆரோக்கியமான ஒன்று என தெரிவித்தார்.
துவங்கி இருக்கின்றோம். அதே போன்று செயலிழந்திருந்த 483 சங்கங்களை புதிதாக செயல்பட வைத்திருக்கின்றோம். கலைக்கப்பட்ட அதாவது லிக்விடேட்டட் சங்கங்கள் 650 சங்கங்களை நாம் இந்த காலகட்டத்தில் மீட்டெடுத்திருக்கின்றோம். ஆக மொத்தம் பார்த்தால் 2484 சங்கங்கள் புதிதாக செயல்பாட்டிற்கு வந்திருக்கின்றன. இதன் மூலம் குறைந்தபட்சம் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட விவசாய பெருங்குடி மக்கள் பயன்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இப்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இன்னும் 1365 சங்கங்கள் செயல்படாத சங்கங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுபோல சில சங்கங்கள் லாபம் ஈட்ட முடியாமல் அவர்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க. எனவே நாம் இதற்கு ஒரு மாற்று வழி தேட வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் ரத்தினம் பிஸ்னஸ் ஸ்கூல், அதே போன்று குமரகுருபரர் ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ், அவர்கள் 2 பேருடைய கல்லூரிகள் கோயம்புத்தூரில் செயல்பட்டு சிறந்த நிறுவனங்கள், நம்முடைய ரத்தினம் கல்லூரிகளும் அதே போன்று குமரகுரு கல்லூரிகளும் இணைந்து அவர்களிடத்தில் பிஸ்னஸ் ஸ்கூலில் படிக்கக்கூடிய எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ் அவர்களை நாங்கள் அவர்களோடு ஒரு கொலாபரேஷனை ஏற்படுத்தி அந்த மாணவர்களில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான மாணவர்களை தேர்வு செய்து எம்பிஏ செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸை அவங்களுக்கு முறையான பயிற்சி, அதாவது இந்த மூன்றடுக்கு கூட்டுறவு சங்கங்களை பற்றியும் எப்படி ஒரு நலிவுற்ற சங்கத்தை அங்கே ஒரு சோஷியல் அனாலிசிஸ் பண்ணி அதற்கான ஒரு ரிசோர்ஸ் மேப்பிங்கும் பண்ணி அதே போன்று அவர்களுக்கு ஒரு பிஸ்னஸ் பிளான் தயாரித்து கொடுத்து இந்த மாணவர்கள் சுமார் 3 மாத காலம் அவர்களோடு பயணித்து அந்த சங்கங்களை லாபகரமான சங்கங்களாக மறு கட்டமைக்கக்கூடிய முயற்சியை மேற்கொள்வதற்கான ஒரு திட்டம் நாங்கள் மிஷன் ஒயிட் வேவ் என்ற தலைப்பில் நாங்கள் செயல்படுத்த இருக்கின்றோம். இது உண்மையிலேயே மாண்பு முதல்வர் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அரசுக்கு மீண்டும் ஒரு பெருமை சேர்க்கின்ற விதத்தில் பால்வளத்துறையினுடைய செயல்பாடு இருக்கும் என்று நம்புகின்றோம். இது ஒரு இன்னோவேட்டிவ் ப்ரோக்ராம். ஏன்னா நம்ம முதல் முறையாக இந்த கூட்டுறவு சங்கங்களில் ஏன் இது ஏற்படுகிறது என்பதை ஒரு ரிசர்ச், ஒரு ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி அங்கு இருக்கக்கூடிய சமூக பொருளாதார சூழ்நிலைகளை கணக்கில் கொண்டு எப்படி அவற்றை மறுசீரமைப்பது என்று முயற்சிக்கின்றோம். இது வெற்றி பெறுகின்ற ஒரு திட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும். இது வெற்றி பெறுகின்ற நேரத்தில் அனைத்து கூட்டுறவு சங்கங்களும் இன்றைக்கு தமிழகத்தில் லாபத்தோடு செயல்படுகின்றது என்ற சூழல் உற்பத்தியாகும். பாலுடைய உற்பத்தியும் அதிகம் பெருகும். விவசாயிகளுக்கான சேவை மிகப்பெரிய அளவில் இன்னும் அதிகரிக்கும். அதே போன்று ஆவின் ப்ராடக்ட்ஸுடைய விற்பனையும் குறைந்தபட்சம் இன்னும் ஒரு மடங்கு அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இதில் ஏற்படும். இவற்றை இலக்காக வைத்து அந்த திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துகின்றோம். இந்த தருணத்தில் எங்களுக்கு ஒத்துழைக்கின்ற ரத்தினம் குரூப் ஆஃப் கல்லூரிகளுக்கும் குமரகுரு குரூப் ஆஃப் கல்லூரிகளுக்கும் எங்களுடைய நன்றியும் பால்வளத்துறையின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
3 மாத பயிற்சின்னா உங்களுக்கு எந்த மாதிரி பயிற்சி?
பயிற்சி 3 மாதம் தம்பி.
3 மாதம் அவங்க கூட பயணிப்பாங்க அப்படிங்கிற போது.
ஆமாம், அதை இப்போ எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு என்ன சொல்றேன், இப்போ ஒரு சொசைட்டி இருக்குது. இந்த சொசைட்டி வந்து லாஸ் மேக்கிங்கில் போயிட்டு இருக்கு. இவங்க போய் ஒரு சோஷியல் அனலைசிஸ் பண்ணுவாங்க. அங்கே ஏன் எந்த காரணத்தினால இது போட்டது, விவசாயிகள் எண்ணிக்கை என்ன காரணத்தினால குறைஞ்சது, ஏன் பால் ஊற்றுகின்ற விவசாயிகள் குறைவாக இருக்கிறார்கள், அவங்களுக்கு இன்புட் சர்வீசஸ் கிடைக்கலையா, இல்லை லோன் கிடைக்கலையா, இல்லை அவங்களுக்கு மேய்ச்சல் இல்லையா, அப்படி ஒவ்வொரு ஆங்கிள்லேயும் வந்து இவங்க வந்து பண்ணுவாங்க. அதுக்கு தான் நாங்கள் நீங்கள் அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். என்னென்ன இண்டிகேட்டர்ஸை நீங்கள் பேஸ்லைனாக வச்சுக்கிட்டு இதை வந்து பண்ணணும். அந்த அனலிசிஸ் அவங்க பண்ணிட்டு வந்தோம்னா நாங்கள் திரும்ப அவங்களோட கூட உட்கார்ந்துருந்து அது என்னென்ன ஆஸ்பெக்ட்ஸை நம்ம எப்படி டீல் பண்ணணும் உள்ள பற்றி திரும்ப அவங்களோடு பேசுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு பிஸ்னஸ் பிளான் வந்து கொடுப்போம். ஒரு உதாரணமாக ஒரு கூட்டுறவு சங்கம் ஒரு இடத்துல செயல்பட்டு இருந்திருக்கோம். அந்த இடம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்ன கிராமமாக இருந்திருக்கும். இப்போ அது ஒரு அர்பனாகவோ செமி அர்பனாகவோ மாறி இருக்கும். அப்போ அங்கே விவசாயிகளுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருக்கும். ஆனால் அதே சொசைட்டி வந்து பிஸ்னஸ் பொட்டன்ஷியல் அந்த இடத்துல கூடியிருக்கும். அப்போ அவங்கள வந்து ஆவின் ஒரு பிஸ்னஸ் சென்டராக அதை மாற்றினோன்னா அவங்களுக்கு இதுவும் அதுவும் டேலியாக வச்சுருந்தா பிஸ்னஸ் வந்துடும், ப்ராஃபிட்.